அன்பான இறைவா, இந்த புதிய காலை வேளையில் உன் முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக. உன் மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்ற பெரும் கட்டளையை நாங்கள் எங்கள் உள்ளங்களில் ஏற்றுக்கொள்கிறோம். இன்று நாங்கள் உம்மை முழுமையாக நேசிக்க எங்களுக்கு தூண்டுதல் அளித்தருளும். எண்ணங்களில் மட்டுமல்ல, எங்கள் உள்ளம், ஆன்மா, சக்தி மற்றும் அறிவு அனைத்தோடும் நாங்கள் உம்மை நேசிக்க அருள் தாரும். நாங்கள் எங்கள் அடுத்திருப்பவரை உண்மையாக மற்றும் நடைமுறையில் நேசிப்பதற்கு எங்கள் அடிகளை வழிநடத்தும். உம்மை நாங்கள் பார்ப்பது போலவே மற்றவர்களையும் பார்க்க எங்களுக்கு உதவியருளும். நாங்கள் எங்களுக்காக விரும்பும் அதே பொறுமை, இரக்கம் மற்றும் தயவை நாங்கள் அவர்களுக்கு காண்பிக்க அருள் தாரும். இன்று எங்கள் ஒவ்வொரு செயலும் இந்த சரியான இரு மடங்கு அன்பின் வெளிப்பாடாக இருக்கட்டும். ஆமேன்.